என் அன்பு குழந்தையே, இப்போது நான் கூறுவதை கண்களை மூடி மன அமைதியோடு முழுவதுமாக கேள். என் கண்மணியே, இப்போது நீ பிரச்சனைகளில் சூழ்ந்துதான் இருக்கின்றாய். துன்பங்கள் உன்னுடைய தலைக்கு மேல் சென்று கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கைக்காக யார் போராடுவார்கள்? உனக்கு நீயேதான் துணை. உனக்காகவும் உன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் நீதான் செயல் புரிய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உன்னால் தான் முடியும். புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை தகர்க்க செய்தால் அதற்கு பெயர்தான் தைரியம். அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், ஏமாற்றம், விரக்தி ஆகியவற்றால் சற்று தடுமாறி தீய வழியில் செல்லக்கூடாது. அது உனக்கு நல்லதல்ல. நீ செய்யும் எந்த காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நினைத்து அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அது உனக்கு நிச்சயம் ஆறுதலாக இருக்கும். அதுதான் உனக்கு நல்லதும் கூட. அற்புதங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரையில் சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே கண்மணி. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். உன்னுடைய பக்கத்தில் தான் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்காகவே இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான ஒளிமிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அது என்னுடைய கடமையாகும். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்துள்ளேன். அதை நீ உணர்ந்தும் உள்ளாயல்லவா? உனக்கான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்தடையும். அதற்கான நல்ல மாற்றங்களும் வழிமுறைகளும் நாளை முதலே தொடங்கும். என் அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற சில அறிகுறிகளை நாளையே நீ உணர்வாய். உனக்கான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அவசரப்படாமல் இரு. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். எது நிகழ்ந்த போதிலும் நான் என்னுடைய அப்பாவை விட்டு விலக மாட்டேன். பெருமாளின் மீது உள்ள நம்பிக்கையை இழக்க மாட்டேன். நல்லது நடக்கும் என்கின்ற பரிபூரணமான நம்பிக்கையோடு தொடர்ந்து என்னுடைய வழியில் சென்று கொண்டே இருப்பேன் என்று உறுதிமொழிகொள். குழந்தையே, கண்ணீர் விடும்போது துடைக்கவோ ஆறுதல் கூறவோ நட்போ உறவோ இல்லை என்று உடைந்து விடாமல் தன்னுடைய கையால் துடைத்துக் கொண்டு செல்பவனிடம்தான் இருக்கின்றது தன்னம்பிக்கையும் துணிச்சலும். என் அன்பு செல்வமே, ஆயிரம் கஷ்டங்களை உன்னுடைய மனதிற்குள் ஒளித்து வைத்துக் கொண்டு உதடுகள் சிரிப்பதுதான் உனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய உள்ளம் அழுவது எனக்கு மட்டும்தான் தெரியும். குழந்தையே, வாழ்வில் கஷ்டப்படுகிறாய் என்று வருத்தப்படாதே. உன் எதிர்காலம் உன்னுடைய இஷ்டப்படியே அமையும். பேசாதவர்களை நினைத்து கவலைப்படாமல் பேசுபவர்களிடம் சந்தோஷமாக மனம் விட்டு பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். மாற்றத்தை தேடாதே, அதை நீயே உருவாக்கு. உன்னுடைய எண்ணங்கள் எனும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவும் திறக்கும். உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை தூக்கி நிறுத்தவும் நான் இருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்காதே. நம்பிக்கையோடு நீ உன்னுடைய கடமைகளை சீரும் சிறப்புமாக செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். பிள்ளையே, தீப்பந்தத்தை கீழ்நோக்கி பிடித்தாலும் அதன் நெருப்பு மேல் நோக்கிதான் எரிந்து கொண்டிருக்கும். அதுபோலவே உயர்ந்த குணத்தை கொண்ட என் பிள்ளையை யாரேனும் கீழ்ப்படுத்த முயன்றாலும் அது முடியாது. என் குழந்தையே, எது நடந்தாலும் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு என்று உணர்வு பூர்வமாக உணர்ந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வாக நீ மட்டும்தான் இருக்க முடியும். நல்லவனாக இரு, ஆனால் அதனை நிரூபிக்க ஆசைப்படாதே. அதைவிட முட்டாள்தனம் வேறெதுவுமில்லை. பிள்ளையே, துன்பத்தை தூரமாக வைத்துவிட்டு இன்பத்தை இதயத்தில் வைத்துவிட்டு நம்பிக்கையை உனக்குள் வைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் வெற்றியாகும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
என் அன்பின் பிரியமே, உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும், நடக்கவே நடக்காது என்று சொல்லும் எந்த விஷயமாக இருந்தாலும் அது அனைத்தும் நடக்கப் போகிறது. வெகு நாட்களாக நடக்காமல் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு இப்போது நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உனது குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. இதன் பிறகு உனது வாழ்வில் எந்த ஒரு நொடியிலும் மாற்றம் நிகழும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்வில் இதற்கு பிறகு அதிசயம் நடக்கப் போகிறது.
என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு அன்பிற்காகவும் ஆதரவிற்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தும் விரைவில் நடக்கப் போகிறது. நீ பிரகாசமாக இருக்கத்தான் நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். முட்டாள்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை விட முட்டாள்களிடத்தில் நான் தான் முட்டாள் என்று சொல்லிவிட்டு அமைதியாகச் செல்வது சாலச் சிறந்தது. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே என் மகளே. எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் மனதிற்குள் தைரியம் ஆர்ப்பரிக்கும். என் தங்கமே, உனது பலம் எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தோற்றுவிட மாட்டாய். நீ கீழே விழுந்து விடுவாய் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ தைரியமாக எழுந்து நில். அப்போதுதான் உன் எதிரிகள் கண்ணில் ஒரு பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டுமானால் உன் பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். இவை மட்டுமே உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கும். என் மகளே, உனக்கு உன் அப்பாவின் ஆசிர்வாதங்கள் என்றென்றும் உண்டு. அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள். எப்பொழுதும் தனியாக இருப்பதாக உணராதே. உனக்காக உன் அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னுடைய உறுதுணை உனக்கு முழுவதும் கிடைக்கும். நீ முயற்சி செய்யாமல் அமைதியாக இருந்தால் நான் எவ்வளவுதான் தனியாக முயன்று உனக்கு அருளை கொடுப்பது? ஆகையால் இன்றே.